அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கியல்பு. இதுதான் ஒரு அருமையான குறள். அதாவது மன உறுதி, கொடை, அறிவு, ஊக்கம் எனப்படும் நான்கு பண்புகளும் சிறிதும் குறையாதிருத்தலே அரசருக்கு இயல்பாகும். இப்போ வரும் குறள் புறாம் அரசனுக்கு அணிகலனாக வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அரசன் என்றால் அறிவு இருக்கணும், எண்ணையும் எழுத்தையும் கண்ணனை போற்றணும். அந்த அறிவுதான் மற்ற மூன்றான மன உறுதி, கொடை, ஊக்கம் ஆகியவைகள் நிலைப்பாடு வர ஆக்கத்தை கொடுக்கும் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் மூலமாக நமக்கு எடுத்து உரைக்கிறார்கள். பகைவருக்கு அஞ்சி கொண்டு அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுத்தால் தன் குடிமக்களுக்கு செய்யும் தானமும் கொடையும் தடுமாற குடிமக்களை ஊக்கப்படுத்தும் முறையில் அரசனது நிலைப்பாடு குறைந்துவிடும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அரசனானவர் விழிப்புணர்வுடன் இந்த நான்கையும் சிறு குண்டுமணி அளவு கூட குறையாமல் வளர்த்து கொண்டே செல்வதில்தான் நாட்டை ஆளும் வேந்தருக்கு இயல்பானது என்பதையே அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு என்ற குறள் மூலம் அரசாள்பவர்களுக்கு இருக்க வேண்டிய இயல்பான குணநலன்களை வள்ளுவ பெருந்தகை எடுத்துக் கூறுகிறார்கள். அரசன் மட்டுமல்ல, குடிமக்களாகிய நாமும் எந்த நேரமும் இந்நான்கையும் பெற்று ஆக்கப்பூர்வமான வாழ்வில் வளம் பெற வேண்டும். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.